Muvaraivendran இந்த ஊர் பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த குடவரை கோயில். பாறையை குடைஞ்சு இருபத்தாறு அடி நீளமும் இருபது அடி அகலத்திலையும் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை உருவாக்கியவர்கள் பாண்டியர்களா பல்லவர்களா? அர்ஜுனன் பானமிட்டு உருவாக்கிய சுனை நீர். இந்த காணொலியில நாம மூவரை வென்றான்ற ஊருக்குள்ள அமைஞ்சிருக்கிற மலைக்கொழுந்தீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோயில் நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல அழகாபுரின்ற ஊருக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற Muvarai vendran அப்படிங்கிற கிராமத்துல தான் அமைஞ்சிருக்குது. இதேண்டா Muvarai vendran அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த Muvarai vendran அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னொரு காணொலியில விரிவா பார்க்கலாம். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த Pandiyar காலத்து கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அதே சமயம் இங்க இருக்கிற கோயில் தூண்கள்ல பல்லவர்களோட சின்னமான சிங்கத்தோட சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கிறதால இது pallavar ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மலைக்கொழுந்தீஸ்வரர் கோயில் பாறையை குடைஞ்சி இருபத்தாறு அடி நீளமும் இருபது அடி அகலத்திலையும் இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மண்டபத்து வழியா கோயிலுக்குள்ள போகும்போது வெளியில இருக்கிற நந்தியும் உள்ள இருக்கிற சிவபெருமான் நந்தி மேல அமர்ந்திருக்கிற மாதிரி நமக்கு காட்சி புரியுறாரு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு. கோயிலோட உட்புற பாறையில கற்பக விநாயகர், ராஜ அலங்கார முருகர், ருத்ரதாண்டவத்துல இருக்கிற மாதிரி நடராஜர், சிவகாமி அம்மாள் ஓட சிலைகள் வந்து தான் பாறையிலையும் புடைப்புச் சிற்பமா செதுக்கப்பட்டிருக்கு. இந்த பாறைகளில் செதுக்கப்பட்ட சிலைகளை பார்க்கும்போது தமிழர்களோட கலைத்திறனை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ அற்புதமா சிலை செதுக்கியிருக்காங்க. இங்க சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதே போக எல்லா பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, சனி பிரதோஷம் போன்றவற்றிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுது. இந்த கோயில் வந்து காலை ஒன்பது மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும், மாலை நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுக்கும், கடன் தொழிலிருந்து மீண்டு வர்றதுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வேலை இல்லாமல் அவஸ்தைப்படுறவங்களும் இங்கே இருக்கிற மலைக்கொழுந்தீஸ்வரர் வந்து வணங்கினா நல்லது நடக்கணும்னு நம்பப்படுது.
இங்க இருக்கிற தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு திருவோடு வடிவத்துல இருக்கிற திருவோட்டுக்கேணி அப்படிங்கிற நீர்நிலையில இருந்து தான் நீரை எடுத்து பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அங்க போய் நீர் எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்றதுக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அப்ப சித்தர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அர்ஜுனன் அவர்கள் தன்னுடைய பானத்தினால இங்க இருக்கிற மலையில ஒரு சுனை நீரை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த சுனை நீர் தான் ஆகாய கங்கை தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தீர்த்தம் கோயிலோட உள்பகுதிக்கு வர்றதுக்கு மலைகளோட ஓரத்துல கால்வாய் மாதிரி சின்னதா செதுக்கியிருக்காங்க. அது கருவறை வரைக்கும் அந்த தீர்த்த நீர் வருது. இந்த தீர்த்தத்தை எடுத்து தான் உள்ள இருக்கிற மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த அர்ஜுனன் பானம் விட்டு உருவாக்கிய சுனை நீர்ல இருந்து வர்ற நீரும் கீழே இருக்கிற நதியில கலக்கிறதுனால தான் இது அர்ஜுனா நதி அப்படின்னு அழைக்கப்படுது. மலைக்கொழுந்தீஸ்வரர் சன்னதிக்கு அருகிலேவும் மரகதவல்லி அம்மாளுக்கும் பைரவர் நவகிரகங்களுக்கும் கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இது குடைவரை கோயிலாக இல்லை, இப்ப கட்டப்பட்ட கோயிலாக அமைக்கப்பட்டிருக்கு. மலையோட உச்சியில முருகருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க மேலே ஏறி போய் பார்க்கலாம். இந்த மலை உச்சியில தான் கார்த்திகை திருநாள் அன்னைக்கு கார்த்திகை தீபமும் ஏற்றப்படுது. இந்த முருகர் தென்பழனி பாலதண்டாயுத சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்படி நம்ம Srivilliputhur பக்கத்துல எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த குடைவரை கோயில் இருக்கிறது முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் மலைக்கொழுந்தீஸ்வரர், மரகதவல்லி அம்மாள், பால தண்டாயுத சுவாமியோட அருள் பெற விரும்பும் உங்கள் விக்னேஷ். இது போன்ற காணொலிக்கு மறக்காம உங்க Padanthal vignes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு அற்புதமான காணொலியில உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா மாமே?